கோவில்ல இருந்து இந்த 3 பொண்ணுகளும் இன்னும் வரல பாருங்கண்ணா.
உப்பிலியப்பன் கோயிலுக்கு போயிட்டு உடனே வர முடியுமா? இன்னைக்கு டூரிஸ்ட் நிறைய பேர் வந்திருப்பா, அதனால கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும், மெதுவாக வருவா.
இந்தாங்கோ.
மச மசங்காம பேசின பணத்தை சட்டுன்னு கொடுத்துட்டு வா.
இரே அத்தை, பாக்கி வாங்கிட்டு இருக்கேன். நோனோ.
பாப்பா பாப்பா, உனக்கு என்னைக்கு சுறுசுறுப்பு வந்து? பெருமாளே.
யார் இது?
தெரியலையேண்ணா.
வா பார்க்கலாம்.
ஏதாவது சொல்ல வேண்டியது, அப்புறம் என்ன பெருமாளே?
பெருமாள் தானடி நம்மளை காப்பாத்தணும். நீ புக்காத்துல நின்னா குப்பை கொட்ட வேண்டாமா?
ஆமா,
என்ன லட்சுமி, எப்படி இருக்க?
வாங்கக்கா.
நன்னா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கே?
நான் கண்ணுல படலையா?
கண்ணில் படாமல் இருக்க முடியுமா? நீ போடுற சத்தம் உள்ள வரைக்கும் கேட்டுதே, அதனால தான் ஓடி வந்தேன். நம்ம ஆத்துக்கு யார் யாரோ வரா, ஆனால் அக்கா வந்தா தான் வீடே கலகலப்பாக இருக்கு. வாங்க உள்ள வாங்க வாங்க.
வாங்கக்கா, உள்ள வாங்கோ. நானா இருக்கேன் லட்சுமி.
நன்னா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க?
ஏண்டா தேசிகா, இந்த கோடியாத்து சாந்தா ஊர்ல இருக்காளோ? போன் பண்ணிட்டே இருந்தேன்பா.
எனக்கு சாந்தாவும் தெரியும் போந்தாவும் தெரியாது. அவளை பற்றி எங்கிட்ட கேட்டுண்டு வந்த உடனே அவளை பற்றியே விசாரிக்கணுமா?
பைய கொடு அக்கா, கொடுங்கோ.
உள்ள உண்டு வை.
என்ன மகாராணி சாரா இன்னும் தூங்கி ஏந்துக்கலையா?
ஆஹா, வந்த உடனே சாரா ஆரம்பிச்சிட்டியா?
என்ன ஆரம்பிச்சுட்டியாங்கிற? நான் இப்ப அவளை திட்டினேனா? படுத்துன்னு இருக்காளே, தூங்கி எழுந்துட்டாளா இல்லையான்னு விசாரிச்சேன், அது ஒரு தப்பா?
அது இல்லைம்மா, அவள் காலம்புரு எழுந்திருந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போயாச்சு சுப்பிரபாத பூஜைக்காக. ஆமாம், அவள் தூங்குறான்னு நினச்சின்னு நீ திட்டிடக்கூடாது இல்லையா? அதுக்கு பயந்துன்னா ஆரம்பிச்சிட்டியான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
அது சரி, சாராவை எதுக்கு கோவிலுக்கு தனியா அனுப்பிச்ச? விஜயாவை துணை கழுப்ப வேண்டியதானே?
இப்போ விஜயா மாட்டிட்டாள் உங்ககிட்ட. அவள் ஒன்றும் தனியாக போல, கோதையும் மோகனாவும் கூட துணைக்கு போயிருக்கா, கவலைப்படாத.
என்னது, கோதை இங்க வந்திருக்காளா?
ஆமாம்
எப்போ வந்தா? எங்கிட்ட அவ வரப்போறதா சொல்லவே இல்லையே. அது சரி, யார் இந்த மோகனா? கோதை அவளை பத்தி என்கிட்ட எதுவுமே சொன்னது இல்லையே. அது இருக்கட்டும், எப்படி இந்த எலியும் பூனையும் ஒன்னா சேர்ந்ததுகள்?
அக்கா, நான் தெரியாம தான் கேட்குறேன், இதில் யார் எலி யார் பூனை?
ஏன் அத்தை, இப்ப யார் எலி யார் பூனைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இங்க வந்திருக்கோமா?
அப்பா கேட்கறதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா?
கோச்சுக்காத கோச்சுக்காத, உட்காரு, நீ உட்காரு. லட்சுமி, அவ பேசட்டும். அக்கா பேசி நான் கேட்டு ரொம்ப நாளாச்சே. இப்ப சொல்லு, யார் எலி யாரு என்ன?
அண்ணா, ஏ
கேட்கலன்னா கோவிச்சுப்பா.
அவன் கேட்டுட்டு இருக்கா, நீ எதுக்கு தடுக்கிற?
நான் எங்க
பாரு, இப்பயே கோவிச்சுக்கிற பாரு, அதனாலதான் சும்மாரு. சொல்லுமா, யார் எலி யார் பூனை?
எலி வந்து கோதை, பூனை வந்து நம்ம சாரா.
ஆ, ஓ,
இந்த பூனை எப்பவும் திருட்டுத்தனம் பண்ணிட்டே இருக்கும்.
ம்
நம்ம என்னதான் பாசத்தை கொட்டி வளர்த்தாலும் திருட்டுத்தனம் பண்றது அந்த பூனை விடுறதோ?
ம்.
அதனாலதான் சாராவை பூனைன்னு சொன்னேன்.
நான் சாரா மேலே பாசத்தோடு தான் இருக்கேன். அவ என்ன திருட்டுத்தனம் பண்ணிட்டு பூனை ஆயிட்டா
ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு அது இல்ல.
சொல்லு.
ஒரு நாளைக்கு கையில மொபைலை வச்சுண்டு ரா முழுக்க குசு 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 குசுன்னு பேசிட்டு இருந்தா.
ம்
என்னடா அது இவ புதுசா வச்சுட்டு இருக்காளேன்னு நான் பார்த்தேன். அவகிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ எது வாங்குறதா இருந்தாலும் எது பண்றதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணணும்னு. ஆனா இது நமக்கு சொல்லாம வாங்கியிருக்காளேன்னு என்னன்னு அவளை கூப்பிட்டு விசாரிச்சேன்.
ம்
உடனே மல்லுக்கு நின்னுட்டு என்னோட சண்டை போட்டா. அப்புறம் ஒரு மாதிரி கோதை தான் எனக்கு இது வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொன்னா. நான் விடுவேனே?
ம்
கோதையை கூப்பிட்டு கேட்டேன், ஏன் கோதை நீ ஏன் இதை வாங்கி கொடுத்தேன்னு. அவளும் ஆபீஸ் விஷயத்துக்காக இதை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த இஷ்யூவே நான் உங்ககிட்ட கொண்டு வரல.
ஓஹோ, ம், பரவாயில்லக்கா. நீ சென்னைக்கு போனதுக்கப்புறம் மாறவே இல்லையோன்னு நினச்சேன், நன்னா மாறிட்ட நீ.
அப்படியா?
ஆமாம், ஆனால் குணத்தில் இல்லை, மொழியில், பாஷையில். என்னமோ இஷ்யூ டிஷ்யூலாம் சொல்கிறிய.
ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல லட்சுமி தான் எனக்கு இங்கிலீஷ் சொல்லித்தரா, கோச்சிங்.
ம், இங்கிலீஷ்லாம் நல்லா கற்றுண்ட, ஆனால் இந்த இங்கிதம் தான் சரியா.
என்ன சொல்ற?
ஆமாம், உங்ககிட்ட கேட்காம உங்ககிட்ட சொல்லாமல் யாராவது ஒரு பொருள் வாங்கிட்டா உடனே அவளை திருடின்னு சொல்லிடுவியா?
எனக்கு என்ன இங்கிதம் தெரியலங்கிற? அப்படி இல்ல, நம்ம அப்பப்போ கண்டிச்சு கேட்டுட்டு இருந்தாதான் குழந்தைகளுக்கு பயம் இருக்கும், தப்பு பண்ண மாட்டா.
ஆ, சரி சரி.
இப்போ நான் இவ்வளவு தூரம் கேட்டுட்டு இருக்கிறதுனால தான் சாரா இப்ப மாறி இருக்கா. இப்ப எவ்வளோ பதவிசா இருக்கா, மரியாதை கொடுத்து பேசுறா. அவ்வளோ ஏன் கோதைகிட்ட ரொம்ப ஒத்துமையா இருக்கா, ரொம்ப நல்ல பொண்ணாயிட்டா தெரியுமோ?
ம், பாத்தியா, அக்காவே சாராவுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா.
Good conduct certificate.
ஆஹா,
அடடடடா, அத்தை லக்ஷ்மி எப்ப வந்தேள்?
இப்பதான்.
அக்கா எப்பத்த வந்த?
இப்பதான் நீ பாட்டுக்கு அப்பாவை பார்க்கணும்னு குடுகுடுன்னு கும்போணத்துக்கு கிளம்பி வந்துட்ட. உடனே லட்சுமி என்ன புடுங்க ஆரம்பிச்சுட்டா. நம்மளும் இந்த க்ஷணம் கும்போணத்துக்கு போனோம், நான் அப்பா அம்மாவை பார்க்கணும்னா அதான் நாங்களும் வந்தோம். கோதை, எங்கிட்ட கூட சொல்லாம நீ கும்போணத்துக்கு வந்துட்ட இல்லையா? இரு இரு, நான் குளிச்சுட்டு வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன்.
ஐயோ
கோதை, அக்கா குளிச்சுட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. நன்னா மாட்டின்ட.
நீ சும்மாரு, அவளை பயமுத்தாத. அக்கா எல்லார்ட்டையும் ரொம்ப பாசமாக தான் இருக்கா. ஆனால் அந்த பாசத்தை காட்ட தெரியாது அவளுக்கு. அவ ஒரு குழந்தை மாதிரி. இந்த பாரு கோதை, நீ தைரியமா இரு. அக்கா போய் ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜையை முடிச்சுட்டு ஆகாரம் பண்ணிட்டு தான் உங்ககிட்ட வருவா. அதுக்கு இன்னும் 2 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் பயப்படாம இரு நீ.
இந்த பாரு முத்தையா, நாளை மறுநாள் நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியும்.
சொல்லுங்கய்யா. ம்,
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்ல குளத்தெல்லாம் வாழை மரமாக ரெண்டு கொண்டு வந்து பந்தல்ல கட்டிடுறீங்க.
சரிங்கய்யா.
அப்புறம் மறந்துட்டேன்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்காரங்க வரும்பொழுது அருவாளை தூக்கிட்டு குறுக்கு நடுக்கும் ஓடுனீங்க, தொலைச்சி போடுவோம் தொலைச்சி.
ஐயா, கல்யாணத்துக்கு தான் வாழை மரம்லாம் கட்டணும், நிச்சயதார்த்தத்துக்குமா?
என்னடா இப்படி சொல்லிட்டேன்? நிச்சயதார்த்தத்தையே கல்யாணம் மாதிரி ஜாம் ஜாம் நடத்த போறேன்டா.
சரிங்க ஐயா.
வரேங்கய்யா.
போயிட்டு வா.
ஆ, போடா.
ஐயா, இந்த மாலை பூவுக்கெல்லாம் சொல்லிட்டியா?
நம்ம பூஷணத்துக்கிட்ட தான் சொல்லியிருக்கேன்.
சரி சரி.
ஐயா வணக்கம்யா.
ஆ,
லெட்டர் வந்திருக்குங்க.
ஆ அந்தோனி, நாளை மறுநாள் என் பையனுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன்ப்பா, அவசியம் வந்து கலந்துக்கணும்.
சொல்லுங்கய்யா.
என்ன?
கண்டிப்பா வந்துடுறேங்க. அப்ப நான் கிளம்புறேங்கய்யா.
சரி. ஆ
யாருக்கிட்ட இருந்து கடுதாசி?
இருங்க அத்தை, பிரிச்சு பார்த்தால தெரியும்.
யாரையா எழுதியிருக்காங்க?
நிச்சயதார்த்தத்தை நிறுத்த சொல்லி பொண்ணு வீட்டுக்காரங்க லெட்டர் போட்டிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு குமரனை பிடிக்கலையா?
ஏய்யா
பெரிய படிப்பு படிச்சுட்டு குமரன் விவசாய வேலை பார்க்கறது அந்த பொண்ணுக்கு பிடிக்கலையா?
அப்படியா சொல்லியிருக்க அந்த பொண்ணு?
ஆமாத்த, இந்த லெட்டர்ல அப்படிதான் எழுதி போட்டிருக்காங்க. இந்த ராஜபாண்டி இன்னை வரைக்கும் ஒருத்தர் முன்னாடி தலை குனிஞ்சி நின்னதில்லை. ஆனா ஒரு சின்ன பொண்ணு என் மூஞ்சில கறியை பூசிட்டாளே.
சரி விடியா, குமரன் அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா உலகமே முழுகி போயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம குமரனுக்கு பொண்ணு கொடுக்க 1000 பேர் நான் நீனு வரிசையில நிக்க மாட்டாங்க.
அதெல்லாம் சரியத்த. ஆனா அந்த பொண்ணு குமரனை ஏன் பிடிக்கலன்னு சொன்னா தெரியுமா? அவ சொன்ன காரணம் இருக்கு, அதுதான் எனக்கு ஆத்திரத்தை உண்டாக்கியிருக்கு.
சரிதாப்பா, மண்ணையும் மாட்டையும் கட்டிக்கிட்டு அழுகிற மாப்பிள்ளை வேணாம், பட்டணத்துல பெரிய உத்தியோகம் பாக்குற மாப்பிள்ளை வேணும்னு அந்த பொண்ணு ஆசைப்பட்டிருக்கோம். அத போய் பெருசுபடுத்திக்கிட்டு விட்டுவியா?
அப்போ மண்ணுல உழைக்கிறது அவ்வளவு கேவலமா போச்சா? இங்க சேத்துலையும் சகதியிலையும் நாம இடுப்புடைய பாடுபட்டாதான் நகத்துல அழுக்குப்படாம பட்டணத்துல வேலை பார்க்கறவங்க சாப்பிட முடியும்.
விட்டு தள்ளுப்பா, அந்த பொண்ணுக்கு குமரனை கட்டிக்க கொடுத்து வைக்கல, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்?
நான் அதை பத்தியா கவலைப்படுறேன்? அந்த பொண்ணு எந்த ராசாவையாவது கட்டிக்கிட்டு மகராசியா இருக்கட்டும். ஆனா அந்த பொண்ணோட அப்பனுக்கும் அவன் மாமனுக்கும் மூளை எங்க போச்சு?
அவங்க என்னப்பா செய்வாங்க? பொண்ணோட இஷ்டத்துக்கு விரோதமா கட்டி கொடுக்கணும்னு சொல்றியா?
அது இல்லத்த, நான் அங்க போயிருந்தப்பவே நம்ம குமரன் படிச்சிருக்கான், ஆனா வேலைக்கு போகாம விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு தானே வந்தேன். அப்பவே பொண்ணுகிட்ட கேட்டு பொண்ணுக்கு இஷ்டம் இருக்கா இல்லையான்னு சொல்லியிருக்கலாமே. இப்படி நிச்சயதார்த்தம் வரைக்கும் கொண்டு வந்துட்டு என் மூஞ்சில கறி பூசியிருக்க வேண்டாமே.
நியாயம்தான். அதுக்காக என்ன செய்யறது? சிந்தனை பாலையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? ஆக வேண்டியதை பாப்பியா?
தேசிய அப்பவே சொன்னான், அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் செஞ்சிடாத, தீர விசாரிச்சு நிதானமா செய்யின்னு தெளிவா சொன்னான். நான் தான் அவசரப்பட்டு அவன் பேச்சை கேட்காம இப்படி ஒரு முட்டாள்தனமா நடந்துக்கிட்டேன்.
என்னாச்சுப்பா? சொல்லுங்கப்பா, கேட்குறேன்ல, என்னாச்சு?
என்னத்த சொல்ல சொல்ற? அந்த மன்னார்குடி பொண்ணுக்கு உன்னை கட்டிக்க இஷ்டம் இல்லையா? கடுதாசி போட்டிருக்கா.
அப்படியா?
ஆமாப்பா, அந்த பொண்ணுக்கு விவசாயம் பார்க்குற மாப்பிள்ளை வேணாமா, கலெக்டர் உத்தியோகம் பார்க்குற மாப்பிள்ளை தான் வேணுமா.
அடா விட்டு தள்ளுங்கப்பா, இந்த பொண்ணு இல்லாட்டா 1000 பொண்ணு.
அதைத்தான் நானும் அப்பா பிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பொண்ணு இல்லைன்னா நம்ம குமரனுக்கு பொண்ணு கிடைக்காமலா போயிடும்.
இல்லத்த, உடனடியா ஒரு பொண்ணை பார்த்து குமரனுக்கு கல்யாணத்தை முடிச்சே ஆகணத்த. அப்பதான் என் மனசு ஆறும்.
அப்பா அவசரப்படாதீங்கப்பா, நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல. முதல்ல இந்த பிரச்சனை தீரட்டும், மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல அந்த மன்னார்குடி பொண்ணுக்கு தான் thanks சொல்லணும். பழிய தாமல போட்டுக்கிட்டு என்னை பெரிய இக்கட்டிலேருந்து காப்பாற்றிட்டா. அவள் எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும்.
குமரா, நீ கவலைப்படாதப்பா.
அப்பா,
இதை விட ஒரு நல்ல பொண்ணை பார்த்து உனக்கு கட்டி வைக்கிறேன்ப்பா.
நாராயணா, குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும்.
தேசிகா
என்ன ராஜபாண்டி, நானே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஆற்றுக்கு போகிற வழியில் உன்னை பார்த்துட்டு போகலான் இருந்தேன், நீயே வந்துட்ட. என்ன குமரன் பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டானா? என்ன பேசாமல் நிற்கிற? குமரன் பொண்ணு பார்க்க போவே இல்லையா?
போனான் போனான்,
என்ன தெம்பே இல்லாமல் பேசுகிற? பொண்ணை பிடிக்கலேன்னு சொல்லிட்டானா?
பிடிக்கலன்னு இவன் சொல்லலை, பொண்ணு தான் இவனை பிடிக்கலன்னு சொல்லிடுச்சு.
என்ன சொல்கிற, நிஜமாவா?
ஆமா, விவசாயம் பார்க்குற பையன் அவளுக்கு வேணாமா.
லோகோ பின்ன ருசிம்பா. லோகத்தில் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ஆசை. விட்டு தள்ளு. இந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு.
எப்படிடா விட்டு தள்ள முடியும்? விவசாயம்னா அவ்வளோ கேவலமாக போச்சா? அவங்க அப்பா மாமா என்ன கலெக்டர் உத்தியோகமாக பார்க்குறாங்க?
அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னு அதோட விட மேற்கொண்ட ஆராய்ச்சி நமக்கு எதுக்கு? இந்த பாரு, குமரனுக்கு வேற நல்ல இடத்துல ஒரு பொண்ணு கிடைப்பா.
தேசிகா, நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்தாச்சுடா. பார்க்குறவங்க கிட்டெல்லாம் என் பையனுக்கு நிச்சயதார்த்தம், என் பையனுக்கு நிச்சயதார்த்தம்னு ஊர் முழுக்க சொல்லிட்டேன். கடைசி நேரத்தில் இப்படி சொன்ன என்னடா பண்ணுறது? எல்லாமே அந்த பொண்ணு சொன்ன ஒரு சின்ன வார்த்தையில நொறுங்கி தரமட்டமாயிடுச்சடா.
நாம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கணும்னு சொல்லுவா இல்லையா, அது இதுதான்.
தேசிகா, இப்படி அவமானப்படவும் வேதனைப்படவும் நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலையேடா.
இந்த பாரு, காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு பின்னாலையும் நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
அப்போ நான் பட்ட அவமானத்துக்கு பின்னால ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்றியா?
ஆமாம் ராஜபாண்டி, அப்பா அம்மா செஞ்ச பாவம் பிள்ளைங்க மேலேன்னு சொல்லுவா. ஆனால் இது கலிகாலம். அவ அவா செஞ்ச பாவம் அவ அவ தலையிலே விழுந்துரும். அதுலேயும் தப்ப முடியாது.
அப்போ நான் இப்ப படுற வேதனைக்கும் அவமானத்துக்கும் காரணம் நான் செஞ்ச பாவம் தான் சொல்றியா? அப்படி என்னப்பா நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன்? நீ பதில் சொல்லாம இருக்கிறத பார்த்தா நான் ஏதோ பெரிய பாவம் செஞ்சிருக்கிறதா நீ நினைக்கிற போல் இருக்க. நான் உன் கூட சின்ன வயசுல இருந்தே பழகிட்டு இருக்கேன். உனக்கு தெரியாத ரகசியங்கள் என்கிட்ட எதுவுமே கிடையாது. நானும் உன்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சது கிடையாது.
நீ மறைச்சதில்லை, ஆனால் மறந்துட்ட.
மறந்துட்டேனா? எதை சொல்ற
கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு, அப்போ தெரியும் உனக்கு.
தேசிகா? நீ எதை சொல்றன்னு எனக்கு புரியுது.
இது உனக்கு அப்போவே புரிஞ்சிருந்தா நான் என்ன பாவம் பண்ணேன்னு நீ கேட்டிருக்க மாட்டேன்.
புரியுது தேசிகா, புரியுது. நீ எதை பத்தி கேட்குறன்னு எனக்கு நல்லாவே புரியுது.
புரிஞ்சா சரி.
அந்த அம்புஜத்தை பத்தி தானே சொல்ற தேசிகா? அது எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது. அந்த அக்ரஹாரத்து பொண்ணு அம்புஜந்தான் என்னை காதலிச்சுது. சத்தியமா சொல்றேன், அந்த அம்புஜத்தை நான் காதலிக்கவே இல்லை.
அதை இப்பத்தானே சொல்கிற. அப்போ அதை நீ மறுத்து எதுவும் சொல்லலையே.
அதை மறுத்து பேசி விவகாரத்தை பெருசுபடுத்த நான் விரும்பலை.
அது உன்னோட நோக்கமாக இருக்கலாம், ஆனால் அதை யாருமே, ஏன் உங்கள் அப்பா அம்மா கூட புரிஞ்சிக்கலையே. அதை அந்த காலத்தில் நானும் உனக்கு எவ்வளோ எடுத்து சொன்னேன். அப்போ கூட நீ எங்கிட்ட உண்மையை சொல்ல. உங்கள் அப்பா அம்மா எவ்வளோ புத்திமதி சொன்னா, கடைசி பட்சமாக அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணா நாங்கள் உயிர் விட்டுவோன்னு சொன்னான். அப்போ நீ வாயை திறக்கலையே, மௌனமாக இருந்துட்ட.
நான் மௌனமா இருந்தா பிரச்சனை அடங்கி போயிடும்னு நினைச்சேன்.
ஆனால் நீ நினச்சதுக்கு எதிராக ஊர் வம்பாயிடுத்து. ஊர் வாய்க்கு பயந்து அம்புஜத்தோட அப்பா அவனுக்கு அவசர அவசரமாக கல்யாணத்தை பண்ணி ஊரை விட்டு அனுப்பிட்டார். உனக்கும் கல்யாணம் ஆயிடுத்து.
புதஞ்சு கிடந்த பிரச்சனை இப்ப வெளியில வந்து என்னை தண்டிக்குதுன்னு சொல்றியா? இதுக்கெல்லாம் அப்போ நான் மௌனமா இருந்தது தான் காரணமா?
இருக்கலாம். நீ மௌனமாக இருந்தது எத்தனை பேருக்கு சங்கடத்தை உண்டாக்கிடுத்து பாரு. உண்மையை சொல்லாமல் இருக்கிறது கூட பொய் தான்.
தேசிகா, காலம் கடந்து போனா கூட இப்போ அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்றேன். அம்புஜத்து மேலே எனக்கு காதல் கிடையாது, சத்தியமா சொல்றேன். அவ மேல என் விரல் கூட பட்டது கிடையாது. ஏன், என் நிழல் கூட அவன் மேல பட்டதில்லை. ஆனா அவ மேல அனுதாபம் இருந்தது, இன்னமும் இருக்கு. ஆமா தேசிகா, நான் மௌனமா இருந்ததுனால தானே அவளுக்கு இவ்வளவு வேதனையும் கஷ்டமும். அந்த அனுதாபம்தான். இப்போ அவ சென்னையில் இருக்கா. புருஷன் இறந்து போய் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா. நான் அடிக்கடி சென்னைக்கு போய் அவளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராஜபாண்டி. இப்போ நீ செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்கிற நல்ல காரியம் உன்னை என்றைக்கும் கைவிடாது. உன் பையன் குமரனுக்கு ஒரு நல்ல இடத்துல பொண்ணு கிடைப்பா.
தேசிகா, அந்த காலத்தில் நான் மௌனமாக இருந்ததையே பொய்ன்னு சொன்னேன். ஆனால் நான் மனசறிஞ்சு ஒரு பொய்யை சொல்லிட்டு நிம்மதி இல்லாமல் தவிக்கிறேன்டா. அந்த பொய்யை சொன்ன பிறகு பெருமாளை தரிசனம் பண்ணவே எனக்கு தைரியம் இல்லைடா. அதனாலேயே இப்போ நான் கோயிலுக்கு போகிறத நிறுத்திட்டேன்.
நீ பொய் சொன்னியா?
ம்,
நம்ப முடியலையே. அப்படி என்ன பொய் சொன்ன?
இல்லை தேசிகா, இப்போ அதை உங்ககிட்ட சொல்கிற தைரியம் எனக்கு இல்லை. நேரம் வரும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன். உங்ககிட்ட தான் சொல்லணும்.
நான் உன்னை வற்புறுத்தலை. ஆனால் ஒன்று, பாவம்னு தெரிஞ்சும் கூட நீ ஒரு பொய்யை சொல்லியிருக்கேன்னா அது ஏதோ ஒரு நல்லதுக்காகத்தான் இருக்கணும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
எனக்கு இது போதும் தேசிகா.